உலகம் முழுவதும் வாழக்கூடிய Sri Kuberuntv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஆதித்யாஜ ச சோமாஜ மங்களாஜ புதாஜ ச குரு சுக்ரசனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவ கிரகங்களை வணங்குகிறேன். இருபத்தேழு நட்சத்திரங்களையும் அதிதேவதை பிரதிதேவதைகளையும் எல்லா உலகங்களுக்கும் அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனையும் என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு நேயர்களே, அன்பு பக்தர்களே, செவ்வாய் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் நான் எப்பொழுதுமே சொல்வதுண்டு, செவ்வாய்க்கெல்லாம் பயிற்சி உண்டா அப்படின்னு நிறைய அன்பர்கள் அது ஒரு அலட்சியமாக பார்க்குறது உண்டு. கஷ்டப்படுறவங்களுக்கு தான் அதனுடைய அருமை என்னன்னு தெரியும். அப்போ செவ்வாய் தேவையில்லை, புதன் தேவையில்லை, வெறும் வருட கிரகங்கள் மட்டும் போகிறோம்னா நவகிரகங்கள் இருக்காது, நாலு கிரகம்தான் இருக்கும். அப்போ ஒவ்வொரு சின்ன சின்ன கிரகங்க அசைவுகள் கூட மனித வாழ்க்கையை மாற்றும். செவ்வாய் ஒருத்தவனுக்கு உச்சமாக இருந்து செவ்வாய் ஒரு ஆற்றலோடு இருந்ததுன்னா ரொம்ப தைரியசாலியாக இருப்பான். ஒரு பொண்ணுக்கு அதிகமாக பேசுது அதிகமாக பேசுது வாயாடுதுன்னா அதுக்கு சனி செவ்வாய் சேர்க்கை இருக்குன்னு அர்த்தம். இல்லை ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்காருன்னு அர்த்தம். ஒருத்தருக்கு முடி ரொம்ப குறைவாக இருக்குன்னா செவ்வாய் லக்னத்தை பார்க்குறாருன்னு அர்த்தம். இல்லை முடி கொட்டுது, முடியே இல்லை வழுக்கையாக இருக்குன்னா அவன் லக்னத்திலே செவ்வாய் இருக்குன்னு அர்த்தம். இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். ஒருத்தர் ரொம்ப அதிகாரமாக தோரணையாக பேசுவார், கம்பீரமாக இருப்பார், பார்க்குறது ரொம்ப நார்மலாக இருப்பார், வெட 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 வெடன்னு இருப்பார், ஒல்லியாக இருப்பார், குள்ளமாக இருப்பார். ஆனால் பேச்சு நிர்வாகம் பார்த்தீங்கன்னா பட்டையை கலப்புவார். அவங்களுக்கு செவ்வாயுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அதே போல தான் உயர் அதிகாரிகள் அதிகாரத்தில் போய் உட்கார்றது, அரசியல்வாதிகள் அரசியல் தலைவர்களை கூட ஆட்டி படைக்கக்கூடிய தன்மை யாருக்கு உண்டுன்னா செவ்வாய்க்கு உண்டு. அதிகாரமிக்கவர்கள் செவ்வாயுடைய ஆட்சி பலம் பெற்றவங்க எப்படி இருப்பாங்க? அதிகாரம் மிக்கவர்களாக இருப்பார்கள், உயர்ந்த அதிகாரத்துக்கு வருவாங்க. காவல்துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க. ஒருத்தவனுக்கு வந்து செவ்வாயுடைய ஆதிக்கம் இருந்தது அப்படின்னாக்கா அவன் நீங்கள் போலீஸாக ஒர்க் பண்ணுறீங்களான்னு நம்ம கேட்கலாம். பத்தில் செவ்வாயோ பத்து செவ்வாய் பார்த்தாலோ இல்லை பத்தாம் அதிபதியுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் நின்னாலோ வேற்று கிரகங்கள் நின்னாலோ அவன் ஏதேனும் ஒரு சின்ன பிசியை போலீஸாவது இருப்பான். அப்புறம் S I, inspector, D C, A C, I G, D G அதெல்லாம் போயிட்டே இருக்கும். அப்போ காவல்துறை அதிகாரிகள், அதே போல் அதிகாரமிக்க பதவிகள், அதே போல் அரசியல் தலைவர்கள், போஸ்டிங்கில் இருக்கக்கூடியவர்கள், அமைச்சர் பெருமக்கள், இது எல்லாத்துக்குமே செவ்வாயுடைய அனுகிரகம் வேண்டும். அதே போல் இடதோஷங்கள், இட பிரச்சனைகள். ஒருத்தர் ரியல் எஸ்டேட் பண்ணுறாரு, அதுக்கும் செவ்வாய் தான் காரணம். ஒருத்தர் பில்டர்ஸ் தொழில் பண்ணுறாங்க, அதுக்கும் செவ்வாய் தான் காரணம். ஒருத்தர் மினரல்ஸ் தொழில் பண்ணுறாங்க, அதுக்கும் செவ்வாய். கனிம வளங்கள், குவாரிகள், நிலபலங்கள். ஓ ஒரு ஊரில் பண்ணையார், இந்த ஊரே அவர் தாங்க, சொத்து பத்துலாம் நிறைய வச்சுருக்காரு, செவ்வாய் தான் காரணம். சார் இவர் ரொம்ப ஒரு சின்ன ஒரு டீ கடை வச்சுருந்தார் சார், அந்த இடத்துல ஒரு தள்ளு வண்டி வச்சுருந்தார், அங்கே ஆரம்பித்தார். இன்றைக்கி அங்கேயே ஒரு பெரிய கடை கட்டி ஜம்முன்னு ஆயிட்டார். அந்த பூமி தான் காரணம், அதுதான் செவ்வாய். சார் ஒரு சென்ட் இடத்துல வாங்கி ஒரு சின்னதாக ஒரு உழவு பண்ணாங்க, சுற்றி இன்றைக்கி நாற்பது ஏக்கர் வாங்கிட்டாருங்க, அந்த பூமி தான் காரணம், அதுதான் செவ்வாய். அப்போ இடங்கள், பூமிகள், அதே போல் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், சித்தப்பாவாக இருக்கலாம், பெரியப்பாவாக இருக்கலாம், அத்தைமார்களாக இருக்கலாம், சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடியது அதுவும் செவ்வாய். அதோடு மட்டுமல்ல, வீரம், வேகம், பேசினே இருக்கும்போது பலார்னு அடிச்சிடுறது செவ்வாய் காரணம். இந்த வீட்டம்மா பார்த்தீங்கன்னாக்கா பேசிட்டே இருக்கும்போது டம்மு டிம்முன்னு பாத்திரம் பறக்கும், செவ்வாய் காரணம். ஆத்திரமாக கோபம் இவங்க முன்னாடி வந்து நிற்பாங்க, செவ்வாய் காரணம். அதிகமான கோபம், கோபத்தை செயல்படுத்துதல் செவ்வாய். போராடிக்கிட்டே இருப்பான் ஒருத்தன், எதிர்த்து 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 பேசிக்கிட்டே இருப்பான், செவ்வாய் தான் காரணம். அதே போல் திருமண தடைகள் செவ்வாய் தான் காரணம். எங்கே போனாலும் செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம். அப்போது செவ்வாய்க்கு வந்து இவ்வளோ காரகத்துவம் இருக்கின்ற பொழுது குழந்தை பாக்கியம் மெயினான சப்ஜெக்ட் சொல்ல விட்டோன்னே, திருமண தடை செவ்வாய் தான் காரணம். செவ்வாய் இல்லாமல் திருமணம் இல்லை. என்னங்க சாமி இப்படி சொல்றீங்க? ஆமாம்ப்பா, மாங்கல்யமே அவர் தான். அதனால தான் மங்கல்யான்னு பேர் வச்சு அங்கே மேலே அமிச்சாங்க, மறந்துட்டீங்களா? அப்போ செவ்வாய் இல்லாமல் திருமணம் இல்லை, கல்யாணமே. நீங்கள் மாப்பிள்ளை இருக்கலாம், பொண்ணு இருக்கலாம், அதோடு மட்டும் இல்லாது வாத்தியம் இருக்கலாம், எது இருந்தாலும் என்ன இருக்கணும்? திருமாங்கல்யம் இருக்கணும், செவ்வாய். அதே போலத்தான் வீரம், வீரியம், குழந்தை பாக்கியம். இன்றைக்கி நிறைய தம்பதிகள் if, IAS, IVF என்னென்னமோ பண்ணுறாங்க குழந்தை பாக்கியத்துக்கு. நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறாங்க. கொடுத்துட்டு இந்த வாட்டி சக்ஸஸ் ஆகலை அப்படின்றாங்க. ஊதுற ஊசியை போட்டு அங்கேயே ஒரு பத்து பதினஞ்சு நாள் படுக்க வச்சிடுறாங்க. அசையாது, அப்படி திரும்பாத, இப்படி திரும்பாத, ஏந்திருக்காத, குனியாத நீறாங்க. அப்போது இதை எல்லாத்தையும் தாண்டி அங்கே வந்து வெற்றி பெறணும்னா என்ன வேணும் உங்களுக்கு? கிரகம் வேணும்.
ஒன்றும் தெரியாத இடத்துல போய் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கொடுத்துட்டு ஏமாந்துட்டு வந்துடுறீங்க. ரெண்டு அட்டம்ப்ட்டு, மூணு அட்டம்ப்ட்டு, நாலு அட்டம்ப்ட்டு செய்து கூட வெற்றி பெறாதவர்கள் இருக்கிறாங்க. அப்புறம் நம்ம இடத்துல வந்து ஜாதக பரிகாரங்கள் செய்து அதுக்கப்புறம் வின் இயற்கையாக வின் பண்ணக்கூடியவங்க இருக்காங்க. அப்போ இது எல்லாத்துக்குமே வீரத்துக்கு காரணம் செவ்வாய். குரோத்துன்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான் ஒரு ஆண் பெண் இணைவில் என்ன வேணும் உங்களுக்கு? அங்கே ஒரு சக்தி, அந்த முட்டையை உடச்சி உள்ளே போய் சேரணும், ஜாயின் பண்ணணும். அதுக்கு என்ன வேணும்னா பவர் வேணும், எனர்ஜி. அதே போல் எலக்ட்ரிக்கல்ஸ், எலக்ட்ரானிக்ஸ், பூமி சார்ந்த தொழில்கள், கனிம வளங்கள், ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி, அப்புறம் ஹாஸ்பிட்டல்ஸ், ஃபார்மா, ஆப்ரேஷன்ஸு, எல்லாத்துக்கும் செவ்வாய் தாங்க காரணம். இவ்வளோ செவ்வாய் இருக்கும்போது போட்டோம் போ பார்த்துக்கலாம் சார் அப்படின்ற மாதிரி இவ்வளோத்துக்கும் செவ்வாய் காரணமாக இருக்கும்போது அந்த செவ்வாயை பற்றி நம்ம கவலையே படாமல் ஒரு செவ்வாய் பெயர்ச்சின்னு சொல்லிட்டோம்னா அது எப்படி நமக்கு வெற்றியை கொடுக்கும்? அப்படி பார்க்கின்ற பொழுது எனது அருமை உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த செவ்வாய் பகவான் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல், ஆகஸ்ட் இருபத்தாறு முதல் செப்டம்பர் பத்தொ அக்டோபர் பத்தொம்போதாம் தேதி வரை, ஆகஸ்ட் இருபத்தாறுலேருந்து அக்டோபர் பத்தொம்போது வரையிலும் ஏறக்குறைய நாற்பத்தி ஐந்து நாட்கள் கடக ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். கடகத்தில் செவ்வாய் நீச்சம். உடனே எல்லாரும் நீச்சம் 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 சொல்லக்கூடாது. நீச்சம் யாராவது சொன்னீங்கன்னா பலாரம் நடிச்சிட வேண்டியதுதான். என்னப்பா நீச்சம்? நீச்சம்னா அந்த கிரகம் வேலை செய்யாதா, பலன் தராதா? உனக்கு தான் நீச்சம், எனக்கு நல்லா இருக்கும். புரியுதுங்களா? கடகத்து வந்தால் நீச்சம்தான், ஆமாம் ஒத்துக்கிறேன். அதுக்காக ஒரு ஜீரோ ஆகிட மாட்டார். ஏன்னா இன்றைக்கி வந்து ஜோதிடம் மாறி போச்சு, எல்லார் கையிலும் எல்லா ஆயுதமும் இருக்குது, அவ்வளோதான் விஷயம். அப்போது கடகத்தில் சஞ்சாரம் செய்கிறார். எப்போது? ஆகஸ்ட் இருபத்தி ஆறுலேருந்து அக்டோபர் பத்தொம்போது வரையிலும் நாற்பத்தைந்து நாட்கள் கடகத்தில் செவ்வாய். எந்த கடக செவ்வாயால் இப்போ நான் இவ்வளோ தூரம் சப்ஜெக்ட் சொல்கிறேன், தொழில் அமைப்புகள் சொல்லியிருக்கேன், ஹாஸ்பிட்டல் சொல்லியிருக்கேன், மருத்துவம் சொல்லியிருக்கிறேன், மினரல்ஸு கனிம வளங்கள் சொல்லியிருக்கிறேன், ரியல் எஸ்டேட் சொல்லியிருக்கிறேன், பில்டர்ஸ் சொல்லியிருக்கிறேன், வெளிநாட்டு தொழில் அமைப்புகள் சொல்லியிருக்கிறேன், உத்தியோகங்கள் சொல்லியிருக்கிறேன், காவல்துறை சொல்லியிருக்கேன், அரசியல் சொல்லியிருக்கிறேன், சினிமா துறை சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்த அதே போல் குடும்ப உறவு முறைகள் சொல்லியிருக்கிறேன், பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சொல்லியிருக்கிறேன், மெயினாக இடதோஷங்கள் பற்றி பேசியிருக்கிறேன், மெயினாக இடதோஷங்கள் பற்றி பேசியிருக்கிறேன். உள்ள நான் போனீங்கன்னா ஃபுல்லாக நிறைய பேச போகிறேன் நான் இப்போது.
ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு காரணமாக அமைவது அவன் தங்கியிருக்கக்கூடிய அமையக்கூடிய பூமி, இடம். அது குடிசை வீடாக இருந்தாலும் அவன் கோபுரத்துக்கு வந்துடுவான். எத்தனையோ பேர் உதாரணங்களுக்கு இருக்காங்க. பிறப்பில் குடிசை வீட்டில், ஓலை வீட்டில் பிறப்பாங்க. ஆனால் சாகும்போது பார்த்தீங்கன்னாக்கா மாட மாளிகையில் இருப்பான் அவன். அது எல்லாமே பூமியை குறிக்கக்கூடியது, இடத்தை குறிக்கக்கூடியது. அதே போல் திருமணம் செவ்வாய் இல்லாமல் நடக்காது, குழந்தை பாக்கியம் திரு செவ்வாய் இல்லாமல் நடக்காது. இப்போ இத்தனை காரகத்துவம் உடைய, முக்கியத்துவம் உடைய அந்த செவ்வாய் உங்கள் ராசிக்கு என்ன பலனை தரப்போகிறார்? நல்லது செய்கிறாரா? நல்லது நடக்கணும்னா, அல்லது எனக்கு இது நடக்கணும் சாமி, அவர் செய்கிறாரு செய்யாமல் போகிறாரு, அது எனக்கு வேணாம், எனக்கு செய்ய சொல்லுங்கள், அப்படி வந்துடுவோம். சாமி அவர் கடகத்தில் இருக்கட்டும், மிதுனத்தில் இருக்கட்டும், அவர் என்ன வேணாலும் செஞ்சுட்டு போகட்டும், எனக்கு இந்த சப்ஜெக்ட் முடியணும், இதை அவர் செஞ்சு கொடுக்கணும், அவருக்கு நம்ம என்ன பண்ணணும் பண்ணி விட்டுருவோம். அந்த மாதிரி உங்களுடைய கேள்விகள் என்னவாக என்னவாக இருந்தாலும் உங்கள் ராசிக்கு இந்த செவ்வாய் எப்படி அமைய போகுதுன்னு பார்க்கலாம் பாருங்க. அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களே, இந்த செவ்வாயுடைய மாற்றம் ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சியாக, மாற்றமாக உங்களுக்கு அமைகிறது. ஏதேனும் ஒரு தான தர்மங்கள் உங்களை காப்பாற்றும். இப்போ இன்றைக்கி நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், இந்த வஸ்திரத்தை ஒரு தானம் கொடுக்கறது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அப்போது அதை போல் கன்னிராசி நேயர்களே, இப்போ உங்களுக்கு பலன் சொல்லணும்னா கூட காத்திருக்க வேண்டியதாக இருக்குது, அவ்வளோ தடைகள். சிம்ம ராசி வரலும் பேசிகிட்டே வரோம். கன்னிராசிக்கு பேசணும்னு நினைக்கிறோம்னா பேசணும்னு நினைக்கிறதுல கூட காரிய தடைகள், தாமதங்கள் ஏற்படுகிறது. அப்படி ஒரு செய்வினை கோளாறுகள் அல்லது ஒரு காரிய தடைகள், ஏதோ ஒரு தடை இருக்குது. கன்னிராசிக்கு ஒரு தடை இருக்கிறது. சார் நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் இருங்க சார், ஜீனியஸாக இருங்க, இன்டெலிஜென்ட்டாக இருங்க, அல்லது சயின்ஸாக சயின்டிஸ்டாக இருங்க, உங்களுக்கு காரிய தடை இருக்குது. நீங்கள் உள்நாடாக இருங்க, வெளிநாடாக இருங்க, மல்டி மில்லினியராக இருங்க, என்கிட்ட ஒரு நாலு லட்சம் கோடி இருக்குது, ஐம்பது லட்சம் கோடி இருக்குது, எவ்வளோ வேணாலும் வச்சுங்க, கன்னி ராசியாக தடைகள் இருக்குது. மறைமுகமான பிரச்சனைகள், மறைமுகமான காரிய தடைகள் உங்களுக்கு இருக்குது என்பது உண்மை. நீங்கள் நம்புறீங்க, நம்பலை, அல்லது மறுக்கிறீங்க, எதை பற்றியுமே எனக்கு கவலை கிடையாது. சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. அப்போ உங்களுடைய தான தர்மங்கள் பத்தலைன்னு அர்த்தம். நீங்கள் செய்ய வேண்டிய தான தர்மங்கள் போரலைன்னு அர்த்தம். ஏதோ ஒரு தான தர்மம் பண்ண வேண்டியது இருக்குது, அதனால் அது உங்களை தடுத்து நிப்பாட்டுதுன்னு அர்த்தம். அப்படி பார்க்கின்ற பொழுது கன்னிராசி அன்பர்களே, இன்னும் கூட உங்களுக்கு ஒரு காரிய தடை விலக வேண்டும்.
அப்படின்னா இந்த காரிய தடை விலகிறதுக்கு என்ன பண்ணணுங்க? இப்படி தான் லண்டன்லேருந்து ஒரு ஃபோன் கால் வந்தது. அவங்க வந்து ஒரு ஷாப் ஒன்று ஓப்பன் பண்ணுறாங்க. நான் சொல்லிட்டேன், ஓப்பன் பண்ணாதீங்க, வேணாங்க, இப்போ செஞ்சிங்கன்னா அது சரிப்பட்டு வராதுன்ட்டா. ஆனாலும் அவங்க சார் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை சார் நான் மேக்ஸிமம் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், எல்லாமே இன்டீரியர்லாம் டெவலப் ஆகிடுச்சு, ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ நான் நேரில் வந்து தாங்க சரி பண்ணணும்னு. அதே போல் டிக்கெட் போட்டு கொடுத்து இங்கேருந்து லண்டனுக்கு கூட்டு போய் பூஜை பண்ணுறாங்க. அப்போ உங்களுடைய காரிய தடைகள் விலக வேண்டும் என்று சொன்னால் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், கோயம்புத்தூராக இருக்கலாம், திருநெல்வேலியாக இருக்கலாம், தென்காசியாக இருக்கலாம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, ஓசூர், மைசூராக இருக்கலாம், எங்கே வேண்டுமானாலும் நீங்கள் இருக்கலாம். ஒரு முக்கியமான சப்ஜெக்ட், நல்ல குடும்ப சாமி, நாங்கள் ஒரு கௌரவமான குடும்பம், ஒரு வாஸ்து தோஷம் இருக்குது, ஒரு இடதோஷம் இருக்குது. அப்போ கன்னி ராசி நேயர்களே மிகுந்த எச்சரிக்கையோடு கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். காரணம் என்னன்னா, இந்த செவ்வாய் உங்களுக்கு எட்டாம் அதிபதி, மூணுக்கும் எட்டுக்கும் உடையவன். மற்ற ராசிக்கு எப்படியோ எனக்கு தெரியாது. நீங்கள் கன்னி லக்னமானாலும் கன்னி ராசியானாலும் மூணுக்கும் எட்டுக்கும் உடையவன் ரொம்ப குரூரமான ஒரு அசுப கிரகமாக செவ்வாய் பகவான் விளங்குகிறார். அந்த செவ்வாய் லாபஸ்தானம் ஏறி பதினோராவது வீடாக இருக்கக்கூடிய லாபஸ்தானம் ஏறுகிறார், நீச்சம் அடைகிறார். இதில் நம்ம கன்னி ராசிக்கு சொல்ல வேண்டிய சப்ஜெக்ட் ஒன்றே ஒன்று தான். திடீர் அதிர்ஷ்டங்கள், மறைமுகமான அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு ஏற்படும். எப்படி சாமி சொல்றீங்க? மூணாம் இடம் அசுபஸ்தானமா, மறைவா? எட்டு என்னங்க? அதுவும் மறைமுகம். மறைமுகமான பிரச்சனை, மறைமுகமான எதிரிகள். இந்த கன்னிராசிக்காரங்களை கேட்டால் சொல்லுவாங்க, எனக்கு எதிரி யார் தான், எதிரி யாருன்னே தெரியல சாமி, ஆனால் எவனோ ஒருத்தன் பண்ணுறான். நோய் என்னன்னே தெரியாது, உடம்பு சரியில்லாமல் இருக்கும், என்ன நோயின்னு அவங்களுக்கெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது, நோய் பிரச்சனையாக இருக்கும். அப்போது கண்ணுக்கு தெரியாத எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்கிறதா? கவலை வேண்டாம் கன்னி ராசினியர்களே, உடனடியாக சரி செய்து கொள்வது நல்லது. அன்றைக்கெல்லாம் அந்த பெங்களூர்லேருந்து ஒரு அம்மா ஃபோன் பண்ணாங்க, ஒரு உயிரையே காப்பாற்றி கொடுத்துருக்குறோம், நாம் ஒரு உயிரை காப்பாற்றி கொடுத்துருக்குறோம். உண்மை ஜாதகம் பார்க்குறாங்க, பார்த்தா உடனே தெரியுது கன்னி ராசி, கன்னியா லக்னம் வேற.
ஒரு இமீடியட்டாக அவங்களுக்கான ஒரு விபத்துக்கான ஜாதகம், ராகு தசை நடக்குது. அப்போது அவங்களுக்கு சொல்லி நல்ல முறையில் நாம் சொன்ன உடனே அடுத்த நிமிஷமே அதை ஒத்துக்கிட்டு அந்த ஆயுஷ் ஹோமத்தையும் செஞ்சுக்கிட்டாங்க, பூஜையும் செஞ்சுக்கிட்டாங்க. ஒரு உயிரை காப்பாற்றி கொடுத்துருக்கிறோம். அதே போல் கன்னிராசி நேயர்களே, காரணம் தெரியாத காரிய தடைகள் உள்ளதா? கவலை வேண்டாம், காரிய தடைகள் விலகும். பல வகையிலும் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா எட்டு மறைமுகஸ்தானம். திடீர்னு போகும்போது கீழே ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைச்சாலும் சந்தோஷம்தான். இல்லை வேறு ஏதேனும் வீட்டில் அந்த பழைய பணங்கள் ஏதாவது போட்டு உங்களுக்கு தெரியாமல் இன்சூரன்ஸ் போட்டு வச்சிருந்து அந்த காசு கூட இப்போ ரினிவல் ஆகலாம், மெச்சூரிட்டி ஆகலாம். இல்லை யார்கிட்டையாவது நீங்கள் காசு பணம் கொடுத்து வச்சுருந்து வராத பணங்காசுகள் கூட உங்களுக்கு வந்து சேரலாம். என்னை ஏமாற்றிட்டாங்க சாமி, ஏமாந்த பணங்காசுகள் வந்து சேரலாம். சொத்து பத்தில் என்னை ஏமாற்றிட்டாங்க சாமி, எனக்கு எதுவுமே கொடுக்கல, அந்த சொத்து பத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். இப்படி பல வகையிலும் எனதருமை கன்னிராசி நேயர்களே காரிய தடைகள் விலகும். வேலைக்கு போனால் வேலையில் பிரச்சனை, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை. கன்னிராசிக்கு என்னன்னு என்ன கேளுங்க. எத்தனை செல்வந்தர்கள், எத்தனை தொழிலதிபர்கள், எத்தனை மடாதிபதிகள், எத்தனை ஆன்மீகவாதிகள், ஆதீன கர்த்தாக்கள், இவங்கெல்லாம் எத்தனை பேர் சிரமப்படுறாங்கன்னு நமக்கு தெரியும். அப்படி பார்க்கின்ற பொழுது கன்னிராசி என்பர்களே, அதுபோல காரிய தடைகள், செய்வினை கோளாறுகள், இடதோஷங்கள் இருக்குமேயானால், ஒரு ஒரு மணல் கனிம வளங்கள் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறாங்க, க்ரஷர் வச்சு நடத்துகிறாங்க, எம்சாண்ட் மணல் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறாங்க, குவாரிகள் வச்சு நடத்துகிறாங்க, அவங்களுக்கும் பிரச்சனைகள் இருக்குது. கன்னிராசி அப்படியே பாதிலேயே தொழில் நிற்குது, அந்தரத்தில் தொங்குது. யாராவது வந்து கேட்டால் கொடுத்துருவோம் சாமிங்கிற லீஸு கொடுத்துருவோம் நாம, அவங்க எடுத்து அவங்க பண்ணட்டும், இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய அளவில் இன்றைக்கி வந்து கன்னிராசி அன்பர்கள் இருக்குது. எத்தனையோ அன்பர்களுக்கு நம்ம வழிகாமிச்சிருக்கோம். ஸோ கன்னிராசி அன்பர்களே, காரிய தடைகள் என்பது தான் உங்களுக்கு முக்கியம். நீங்கள் தொழிலாக இருக்கலாம், வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், வருமானமாக இருக்கலாம், கடன் சுமைகளாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம், திருமண தடைகளாக இருக்கலாம், குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், வாழ்க்கை பிரச்சனையாக இருக்கலாம், உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கலாம். அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் மறைமுகமான பிரச்சனை. அப்போ இந்த பிரச்சனை உங்களுக்கு தீர வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் அதுக்கு நம்ம தீர்வுக்கான பதில் சொல்லவும் முடியும்.
ஸோ நிறைய நம்ம பேசிக்கிட்டே போகலாம், நிறைய கருத்துக்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த செவ்வாயுடைய மாற்றம் திடீர் அதிர்ஷ்டத்தையும் மாற்றத்தையும் ஒரு நல்ல குருவையும் உங்களுக்கு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டும். அந்த குருவை நல்ல கெட்டியமாக பிடிச்சி கிடுகிடுன்னு வாழ்க்கையில் முன்னுக்கு வர வேண்டியது உங்களுடைய கடமை. அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதற்குரிய வழிபாடுகள், பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள் செய்வீர்களே ஆனால் கன்னி ராசி அன்பர்களே, நல்ல அபரிமிதமான வளர்ச்சி, நல்ல முன்னேற்றம் வாழ்க்கையில் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய் வர.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.